எதிர்காலத் தேவைகளுக்கு திட்டமிடுவது ஞானத்தின் அடையாளம். சோம்பேறிகளை எறும்புகளின் செயல்களை பார்த்து ஞானம் பெறும்படி அறிவுறுத்துகிறது. ஏனெனில் எறும்புகள் தலைவனோ அதிகாரியோ இல்லாமலேயே தங்களுடைய வேலையை ஒழுங்காகச் செய்து கோடை காலத்தில் உணவு சேகரித்து அறுப்பு காலத்தில் அதை தேக்கி வைக்கும் புத்திசாலித்தனத்தை அவை கொண்டுள்ளன. இது கடின உழைப்பு மற்றும் முன்னேற்பாடு மூலம் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. அதாவது சுய முயற்சியால் உழைத்து எதிர்கால தேவைகளுக்கு திட்டமிடுவது ஞானத்தின் அடையாளம். இந்த வசனம் உணர்த்துவது என்ன? சோம்பேறிகள் தங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்காமல் எறும்புகளைப் போல சுறுசுறுப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டும். இங்க ஞானம் என்பது எறும்பின் கடின உழைப்பு, திட்டமிடுதல் மற்றும் எதிர்காலத்திற்கான சேமிப்பு ஆகியவற்றை கற்றுக்கொள்வதன் மூலம் ஞானத்தை பெற முடியும். அதாவது சுயமுயற்சியால் உழைத்து எதிர்கால தேவைகளுக்கு திட்டமிடுவது ஞானத்தின் அடையாளம். சோம்பேறிகள் தங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்காமல் எறும்புகளைப் போல சுறுசுறுப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டும்.